வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குழம்பும் வைக்க போகிறேன். அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். குழம்பு தாளிக்கும் போது காமிக்கிறேன். இந்த பீன்ஸ் பொரியல் நான் நிறைய தடவை உங்களுக்கு போட்டிருக்கேன். இருந்தாலும் என்ன குழம்பு வைக்கணும்னு யோசிப்பீங்க இல்லையா, அவங்களுக்காக பீன்ஸும் கேரட்டும் போட்டு பொரியல் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்றதை பாருங்கள். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும் எண்ணெய். பாட்டி நிறைய குழம்பு வீடியோ, நிறைய பொரியல் வீடியோலாம் உங்களுக்கு டெய்லி ஒரு ஒரு வீடியோ போடுறேன். கொஞ்சம் இடைவெளியில் கொஞ்சம் வீடியோ போடாமல் விட்டுட்டேன். பாட்டிக்கு ஊருக்கு போகிற வேலை இருந்தது. அதனால் சில விஷயங்கள்லாம் இடையில இருந்தது. அதனால் அதெல்லாம் போய் கடந்து வரணும் இல்லையா, அதனால் கொஞ்ச நாள் நான் வீடியோ போடலை. இப்போ தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். பாருங்கள், நிறைய குழம்பு வீடியோ போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் மிளகா அரைச்சி, வீட்டு மிளகாத்தூள் இப்படி தான் நான் குழம்பு வச்சுருக்கேன். ரொம்ப கலராகவும் இருக்காது, ரொம்ப உங்களை கண்ணை பறிக்கிற மாதிரி ரொம்ப சிகப்பாகவும் இருக்காது. நம்ம வீட்டுங்களில் எப்படி குழம்பு வைக்கணும், என்ன மசாலா போட்டு குழம்பு வைக்கணும், அந்த மாதிரி தான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பாட்டி வீடியோ பாருங்கள். அது மாதிரி பாட்டி என்னென்ன போடுறேன்னு தெரிஞ்சுக்கோங்க. நல்லா ஆரோக்கியமான பொருள் தான் போடுவேன். உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி குழம்பு புதுசாக குழம்பு வைக்கிறவங்களாம் கற்றுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேவா? பாட்டி எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இது உளுந்து அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலை பருப்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும். ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ பீன்ஸையும் கேரட்டையும் போட்டுக்கலாம். இப்போ இந்த பீன்ஸும் கேரட்டும் வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் வற்றலை, தண்ணி இருக்குது. பாதி தண்ணி வற்றிருச்சு ஊற்றுறது. காய் முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இந்த டைமில் உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ போட்டு கிளறி விட்டேன் பாட்டி. இந்த டைமில் பாருங்கள், ஒரு கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, சீரகப்பொடி, மிளகாப்பொடி எல்லாம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நிறைய போடக்கூடாது, ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம். இது போட்டால் தான் கொஞ்சம் பொரியலுக்கு அந்த பச்சை வாடையெல்லாம் போய் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். பாருங்கள், திறந்தே வச்சுருங்க, மூடி வைக்காதீங்க. அப்புறம் தண்ணி நல்லா வற்றி வரும். பாருங்கள், தண்ணி வற்றிடுச்சு. தண்ணி அவ்வளோவா இல்லை, தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, 3 ஸ்பூன் போடுங்க போதும். இப்போ பாருங்கள், துவரம் பருப்பு போட்டு நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ தேங்காய் திருவி வச்சுருக்கேன் பாருங்கள், அது மேலே கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த பொரியல். இப்போ இதை கேஸை ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ரொம்ப ஸ்லோவாக வச்சிடணும் கேஸு. ஸ்டவ்வை ரொம்ப ஸ்லோவாக வைங்க. பாருங்கள், பாட்டி ரொம்ப ஸ்லோவாக ஸ்டவ்வை குறைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு 5 செகண்ட் இருக்கட்டும். 5 செகண்டுக்கு அப்புறம் திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்ட்டு. இன்னொரு 5 செகண்டு திறந்தே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். தண்ணி இல்லை இருந்தாலும் ஒரு 5 செகண்ட் இருக்கட்டும். தேங்காய் பெரட்டி போட்டிருக்கோம் இல்லையா, ரெடி ஆயிடுச்சு. இப்படி மேலே அப்படியே புகை வருது பாருங்கள். இந்த டைமில் ரொம்ப நேரம் விடக்கூடாது, அடி பிடிச்சிரும். பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, கொத்தமல்லி தழை போட்டேன். கொத்தமல்லி தழை போட்டு அப்படியே இறக்கிடலாம். ரொம்பவே அருமையான பீன்ஸும் கேரட்டும் போட்டு பொரியல். பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பருப்பு கொஞ்சம் போட்டு பொரியல் பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த சும்மாவே அப்படியே சுடு சாதத்தில் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பொரியல் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது. அடுத்து நான் பருப்பு எப்படி தாளிக்கிறேன்றதை காமிக்கிறேன். இதுக்கு வந்து பருப்பு தான் செய்ய போகிறேன், வெறும் பருப்பு, காய் போடாமல். அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா பாட்டி பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த வேக வச்ச பருப்பில் தான் பாட்டி பீன்ஸ் பொரியலுக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணியை வந்து இருத்து வச்சுக்கலாம். தண்ணியை இருத்துட்டு மத்து போட்டு கடைஞ்சிடலாம். தண்ணியோடு கடைஞ்சாக்க என்ன ஆகும்னா தெறிக்கும்.
இந்த அளவுக்கு கடைஞ்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாக கடைய வேண்டாம். இந்த அளவுக்கு கடைஞ்சிட்டா போதும். அப்போ தான் பருப்பு சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். பார்த்திங்கன்னா சட்டி காஞ்சிருச்சு. அதில் 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் கடுகு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறோம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சும்மா ஒரு சிட்டிக்கை இந்த விரலில் பாருங்கள். வெந்தயம், ரொம்ப வெந்தயம் போடாதீங்க. இந்த மணம் இருக்கிறதுக்காக வெந்தயம் போடுறோம். வெந்தயம் போட்டிங்கன்னா சாம்பார் நல்லா மணமாக இருக்கும். மண்சட்டிக்கு நம்ம அந்த கரண்டி போட்டோம்னா ரொம்ப சத்தம் கேட்கும், சட்டிக்கும் பாதிக்கும். அதனால் இந்த கரண்டி போட்டிருக்கேன். உங்களுக்கு மரக்கரண்டி இருந்துச்சுன்னா கொட்டாங்குச்சி கரண்டி, பழைய கரண்டிலாம் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. அதான் சட்டி பானைக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா கடுகு சீரகம்லாம் நல்லா பொரியுது பாருங்கள். அதில் வரமிளகா வச்சுருக்கேன். வெள்ளைப்பூண்டு ஒரு 4 பல் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. நான் வந்து பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயம் பருப்புலேயே போட்டு வேக வச்சுட்டேன். அதனால நான் பெருங்காயம் போட்டு தாளிக்கலை. அதிகமாக போட்டோம்னா கசப்பு எடுக்கும். பருப்பு வேகும்போதே ஒரு துளி பெருங்காயத்தை போட்டு வேக வச்சுருங்க. ஒரு கட்டி பெருங்காயம் சின்ன துண்டு இல்லை ஊற வச்சுருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. அந்த சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் மல்லித்தூள் அரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். சீரகத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டிருக்கிறேன் சாம்பாரில். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். இது கூடவே தக்காளி பழம் ஒரு 2 தக்காளி பழம் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். பெரிய தக்காளி பழம் 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது புளி ஊற்றக்கூடாது, அதனால் புளி ஊற்றாத சாம்பார். இதில் கொஞ்சம் உப்பு போட்டோம்னா நல்லா வெந்துடும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் அப்புறம் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து பருப்பு தண்ணி இருத்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றி கொஞ்ச நேரம் அந்த மசாலா கொதிக்கட்டும்.
இந்த கொதி வர்ற சமயம் பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பருப்பை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலக்கிக்கலாம். பாருங்கள், அருமையான காய் போடாமல் புளி ஊற்றாமல் ஒரு சாம்பார் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அப்பப்போ 2-3 தடவை கிளறி கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்கன்னா தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கொத்தமல்லி தலையை போட்டுட்டேன் பாட்டி. கொத்தமல்லி தலையை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். பார்த்திங்கன்னா காய் போடாத நல்ல ஒரு சாம்பார், ஆரோக்கியமான ஒரு சாம்பார், நல்ல ஒரு கேரட் பீன்ஸு பொரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.